ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ ஒன்னைச் சேர்ந்த கோவை கிழக்கு ரோட்டரி சங்கம் மற்றும் கோவை மாவட்ட விளையாட்டு நல சங்கம் இணைந்து காந்தி ஜெயந்தி அன்று சின்னவேடம்பட்டியில் உள்ள டி கே எஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி மைதானத்தில் மட்டைப்பந்து விளையாட்டுப் போட்டியை நடத்தினார்கள். இதில் இருபத்தோரு கிராம பள்ளிகளிலிருந்து சுமார் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். போட்டி காலை ஏழு முப்பது மணிக்கு துவங்கி மாலை நான்கு மணி வரை நடைபெற்றது. போட்டிகள் பனிரெண்டு வயதுக்கு கீழ் மாணவர்களுக்கு மற்றும் பதினைந்து வயதிற்கு கீழ் உள்ள மாணவர்களுக்கு என இரண்டு பிரிவாக நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்காவது இடங்களுக்கான மெடல்கள், கோப்பைகள், சுழல் கோப்பை ஆகியவைகளை ஸ்பான்சர் செய்த கோவை கிழக்கு ரோட்டரி சங்க நிர்வாகிகள் சின்னவேடம்பட்டி டி கே எஸ் மெட்ரிக் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் வழங்கினார்கள். விழாவிற்கு கௌமார மடாலயம் சார்பாக மேன்மை தங்கிய நடராஜன், ரோட்டரி மாவட்ட த்ரீ டூ ஜீரோ ஒன் மாவட்ட இளைஞர் அணி தலைவர் காட்வின் மரியம் விஸ்வாசம், கிழக்கு ரோட்டரி தலைவர் ராஜ் சித்தார்த், செயலாளர் கார்த்திக் நரேன், இளைஞர் அணி தலைவர் செல்வகுமார், நிகழ்ச்சியின் தலைவர் ரமேஷ்குமார், உதவி தலைவர் ஸ்ரீனிவாசன் மற்றும் முன்னாள் தலைவர்கள் சஞ்சீவி குமார், ராமசாமி, ரொட்டேரியன் பாலசுந்தரம் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார்கள். இந்த போட்டிகள் மற்றும் விழா நிகழ்ச்சிகளை கோவை மாவட்ட விளையாட்டு நலசங்கத்தின் செயலாளர் சண்முகசுந்தரம், கிழக்கு ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர்கள் ரமேஷ்குமார், ஸ்ரீனிவாசன் முன்னின்று நடத்தினர்.
ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஈஸ்ட்ல இருந்து இந்த பேட்டி கொடுக்குறோம். நாங்கள் இது ஒரு மூணாவது வருஷமா கண்டினியூஸா ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்கிறோம். அண்டர் டுவெல்வுக்கும் அண்டர் ஃபோர்டீன் ரூரல் டீமை செலக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு டீம் இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. மோர் தென் ஒரு முன்னூத்தி எண்பது ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதுல வந்து பெஸ்ட் நாலு டீமை செலக்ட் பண்ணி அண்டர் டுவெல் நாலு டீமுக்கும் அண்டர் ஃபோர்டீன் நாலு டீமுக்கும் கப்பை கொடுத்து அந்த யங்ஸ்டர்ஸை மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கோம். இது கண்டினியூஸா ஒரு மூணு வருஷமா ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஈஸ்ட்ல நாங்க இந்த ப்ரோக்ராமை பெரிய லெவல்ல பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட்டா வந்து கோமாரம் ட்ரஸ்ட் அவங்க எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிரவுண்டு கொடுத்தாங்க, அவங்களோட ஹால்ல வச்சு தான் இந்த ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். Thank you. Kaumaram Malayalam ஸ்கூல்ல இருந்து இந்த ஈவெண்ட்டை நம்ம கண்டக்ட் பண்ணோங்க. அவங்க தான் கிரவுண்டு கொடுத்தாங்க, இந்த ஸ்பேஸும் கொடுத்தாங்க. பிளஸ் வந்து நிறைய ஸ்கூல்ஸ் வந்து கோவை வித்யாசரம், இங்க இருக்க கோமாரா ஸ்கூல், அவுட்டர்ல இருந்து கோவை புதூர், மதுக்கரை எல்லா பக்கம் இருந்துமே ஸ்கூல்ஸ்ல இருந்து எல்லாமே இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ரொம்ப நன்றி. காந்தி ஜெயந்தி வாழ்த்துக்கள்.